தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வியாகுல மாதாவிடம் நம்முடைய வியாகுலங்களை ஒப்படைப்போம். வியாகுல மாதாவிடம் நம்முடைய வியாகுலங்களை ஒப்படைப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அன்னை மரியாள் பாலூட்டி சீராற்றி வளர்த்த அந்த ஒரே மகனை சிலுவையில் பலியாக கொடுத்தார். சிலுவையில் மரணமடைந்த பின் அவருடைய உடல் அன்னை மரியாளுடைய மடியில் கிடத்தப்படுகிறது. இந்த காட்சிதான் வியாகுல மாதா காட்சி. வியாகுல மாதா ஆலயம் உலகம் முழுவதும் உள்ளன. குறிப்பாக வேளாங்கண்ணியிலும் உள்ளன. மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் வியாகுல மாதாவின் சுரூபம்தான் முதன்மையாக இடம்பெற்றிருக்கும். இந்த வியாகுல மாதா என்பது கஷ்டத்தை கொடுக்கிற மாதா அல்ல, நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கின்ற மாதா. தன்னுடைய மகனை மடியில் சுமந்து வியாகுலத்தோடு அவர் உள்ளார். அந்த அன்னை மரியாளிடம் நம்முடைய வியாகுலங்களை ஒப்படைப்போம். அவர் தன்னுடைய மகனிடம் வேண்டி நம்முடைய வியாகுலங்களை நீங்கி நாம் நலம் பெற, நாம் ஐஸ்வர்யம் பெற நமக்காக அவர் ஜெபிப்பார். அன்னையின் வேண்டுதலை மகன் புறக்கணிக்க மாட்டார். நம்முடைய வியாகுலங்களை வியாகுல மாதாவிடம் தெரிவிப்போம். வியாகுலங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ்வோம்.